Welcome to excellent Kannan YouTube channel. இப்போ இப்போ எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல். இப்போ மாமாவோட மாமா மாமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் போயின்னு இருக்கோம்.
பண்ணுங்க, சர்க்கஸ் பண்ணுங்க.
சர்க்கஸ்.
சபக்கர சரக்கபர் சபரகராய் சர.
வாங்க அப்படியே கொடைக்கானல் சுத்தி பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? எங்க வந்திருக்கோம்? கொடைக்கானல் வந்திருக்கோம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ல இருந்து இறங்கி வச்சு இறங்கி அடுத்தது என்ன பிளான்னு தெரியாம போயின்னு இருக்கோம். ஏதோ பஸ்ல இருந்து இறங்கணும்னு ஒரு கார் கார் அவங்களே கூட்டு ஏறி உட்காந்து
பூஜெல்லாம் பாருங்க, இந்த திட்டு பூஜெல்லாம் பாருங்க.
அடுத்தது என்ன பிளான்னு தெரியாம பஸ் ஏறி இவங்க எட்டுன்னு வந்து விட்டாங்க. தொடர்ந்து பாப்போம், தான் நடக்குது.
நாங்க வந்து வில்லேஜ் சைடுல.
அதனால ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறாங்க.
இவர் தான் வெக்கேஷன் இது பிளானரு, ட்ரிப்பு பிளானர் இவர் தான். ஆனா அவருக்கே தெரியல எங்க போறேன்னு.
பஜ்ஜிலாம் இருக்குங்க.
நார்த் இந்தியா போயிட்டு
பஜ்ஜி கடை பார்த்தா எக்ஸைட்மெண்ட் ஆவாரு. இதே மாதிரி தான் ரூமு காட்டேஜ் எதனா பார்த்து குளிச்சுட்டு கிளம்பணும். ரூம் பாக்குறேன்னு சொல்லிட்டு இட்டு போறாங்க. எப்படி இருந்தாலும்
பேக்லாம்
குடலுக்கா செம சில்லுன்னு இருக்குது, காத்து குளிருது.
குளிர் தெரியுமா?
ஐஸ்லயே வாழ்ந்தவங்கடா நாங்க.
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
இதான் ரூமு. வில்லேஜ் சைட்ல பார்க்க சொல்லுங்க, போயிடலாம்.
ஆ உள்ள போலாம்.
ரூம் என்ட்ரன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது. நான் பிளான் தெரியாம எதை சொல்லுறேன்.
இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து லொகேஷன் வேணும். பயங்கர வியூ இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த வியூ உள்ள காட்டேஜ் தரேன், சூப்பரா இருக்கும். துர்கா ரெசிடென்சி. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. விஜய் வாங்க, அவரை புக் பண்ணணுங்க. இங்க வாங்க, கூட்டிட்டு வாங்க. அவருக்கு ஒரு ரூம் கொடுக்கணும்.
ஏதோ வில்லேஜ் சைடு ரூம் கேட்டுறோம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. எடுத்துன்னு வந்து காமிக்கிறாங்க.
இதான்
இதான் ரூமா?
ஆமா.
கேட்டு தள்ள முடியல.
சின்ன சந்துக்குள்ள மாடு மாட்டிட்டு இழுத்துட்டு போக போறீங்களா? அது மாதிரி போறாரு.
ரூம் நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு.
ரூம் எவ்வளோடா?
ரூமா? ரூம் ரெண்டாயிரம் ரூபாயா?
Two not four.
எத்தனை பேருக்கு?
அங்க போங்க.
அஞ்சு பேருக்கு.
டூ not ஃபோருங்க. One not ஃபோரா?
One nought four two nought four room இல்லைங்க. இந்த ஒரு பேர் ஒன் not four.
ம் இந்த இது மேல இருக்கு உங்களுக்கா?
மேல ரூம் இல்ல, வெறும் அது இது மொட்டை மாடி. ஏன் பேக் தான் விட்டு வந்துட்டேனா? நான் பேக் எடுத்துட்டு வந்து தெரியாம விட்டேன். அங்கிருந்து இங்க வந்துருக்கோம். நல்லாதான் இருக்குது,
கேம்ப் ஃபயர் எங்க போட்டு ரூம்குள்ளே போட்டு கொடுக்க போறா?
செம்மைட்டா இருக்கு இங்க இருந்து.
ஏன் மொத்தமும் உங்கள் தான். கீழேயும் கீழேயும் உங்களுதான் போல.
ரூமோட மொட்டை மாடி வந்து பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. அதை பாருங்க, எவ்வளவு வியூ பார்த்தா நல்லா தான் இருக்கு. ரூமோட வியூ, ரூம் தர ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் கட்டி மாதிரி. வந்து சாப்பிட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு எல்லாரும்.
டக்குனு ஏறு வா.
இந்த
எல்லாம் கிளம்பியாச்சு. எல்லாம் ரூம்ல இருந்து கிளம்பிட்டோம். அந்த வியூவை கொஞ்சம் காட்டுங்க உங்களுக்கு.
வேற லெவல்ல இருக்கிற மேகலாம் அதே வந்து மலையில வந்து
அப்படிங்களா?
அப்புறம் வண்டி மாறணுமா?
வாங்க, எல்லாம் நல்லா சொடியா சாப்பிட்டோம். சாப்பிட்டது நெஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி பைக்ல வாங்கடா எல்லாரும்.
பைக் ட்ரிப்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
இவன் கூட வராத வீரபாகு.
Drink and drive, helmet case.
நான் ஒரு ஆளா குடிக்கிறதே விட்டேன்.
கார்ல இருந்து இறங்கி திரும்பி இந்த வேன்ல ஏற போறோம்.
வண்டியில ஏற போறோம் நாங்க.
நல்லா குளிருது இங்க.
ஒரு அறுபது அறுபது.
எங்க போறோம்?
Upper lake view.
Upper lake வியூவா?
இதெல்லாம்
நேருன்னு தெரியல. அப்பர் லேக் வியூனா இங்க இருந்து அந்த ஏரியா பார்க்க தான் வந்தோமா? இந்தியா மேப் ஷேப்ல இருக்கும் சொன்னாரு. என்ன கன்றாவினே புரியல. அதை பாருங்க, அது இந்தியா ஷேப்ல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தெரியல இந்தியா மேப் மாதிரி.
அவர் கூட்டு வாங்க, மண்டியில கூட்டுவோம்.
அது இந்தியா மாதிரி இருக்குல்லங்க. நீ இந்தியாவுல இருந்தாங்க பாக்குறீங்க. அதான் இந்தியா மேப். இந்தியா மேப்புக்குள்ள இருக்க இடங்க அது.
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன ஒரு செல்ஃபி போடு.
எதனா தின்னே ஆகணுமே, இப்போ பசிக்குது வேற.
பசிக்குதான் எனக்கும் லைட்டா பசிக்குதான்.
ம் ம் அஞ்சு இட்லி பத்தல.
போட்டோ
நானும் வரேன் செல்ஃபில.
என்னண்ணா கேரா இருக்குது.
போட்டோ எடு. கேமராமேன் இப்பதான் நல்லா வேலை செய்றாரு. அப்புறம் நானும் நிக்கிறேன் போயிட்டு என்னையும் போட்டோ எடுவேன்.
என்ன எடுக்க மாட்டேன்றீங்களே யாரும்.
கப்புலா?
அவ்வளவுதான்.
தண்ணி பாட்டில் வாங்கினேன். தண்ணி பாட்டில் வாங்க. அப்புறம் என்ன சாப்பாடா?
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு முட்டையை பார்த்துட்டு நைஸா போறாரு.
அது வருங்க.
என்ன இல்லையா? இல்லையா?
ஒரு லிட்டர் இல்லையா? இல்லையா? ஏதோ தூக்கி நிறைய முடியாது.
தண்ணி ஒரு லிட்டர் கிடைக்காதான், அஞ்சு லிட்டர் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தான் கதைன்னு புரியல. அப்புறம் எங்க தான் போறோம், எங்க போறேன்னா தெரியல.
நெக்ஸ்ட் எங்க போறேன்னு தெரியல. டிரைவர் வருவாரு.
ஏய் ஓட வாங்கடா டேய், ஏன்னா வண்டியில எல்லாம் மாட்டிக்க போறீங்க.
வண்டியில ஏறி சொர ஏறி உட்காந்து கிளம்பும் போதேன்னு.
போட்டோ பாரு.
அடுத்தது எங்கண்ணா போறோம்?
போனா ஒரே டயத்துல எல்லாமே சொன்னோம்னா உங்களுக்கு தெரியாது, கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆஹ்
ஒரு இடமும் போக போக சொன்னோம்னா கரெக்டா இருக்கும்.
இவர் தான் நம்ம டிராவல் கைடு. இவர் கூட தான் சேர்ந்து பயணிக்க போறோம்.
நல்லா இருக்கா?
யூடியூப்னா யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
இவன் தான் அந்த ஏதோ அந்த படத்துல வருவாங்களே.
கார்த்தி என்ன
நம்மளுக்குலாம் வராது, அவ்வளவு பெரிய ஆளுங்க
சும்மா சொல்ல வேண்டியதானா.
அது வேற மச்சான் அவனோட வேலையை பாக்குறான் கரெக்டா.
சரி, நெக்ஸ்ட் இப்போ அப்படியே போய் இருக்க வேண்டியதான். இந்த வளைவுல ஸ்பீடா போறீங்களா? பயமா இல்ல?
இந்த ஸ்பீடே கிடையாது. அது பயமா இருக்கும்ல, ஏன் பயப்படணும்? இதை நம்பி பின்னால இருபது பேர் உட்காந்துருக்காங்க. நாம இல்லைன்னா அப்புறம் நீங்க எல்லாம் எப்படி உட்காந்து வர்றது? ஏன் பிரதர்?
எங்களுக்கு பயமா தான் இருக்குது ஃப்ரண்ட்ல உட்காந்து பாருங்க.
கொடைக்கானல் வந்தா நல்லா இருக்கும்.
ஏப்ரல் மே வந்து ஃபுல்லா கூட்டமா இருக்கும், பயங்கர ரஷ்ஷா இருக்கும். மற்றபடி நவம்பர் டிசம்பர்ல வந்து நல்லா குளிர் டைம், அது கிளைமேட் அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
எப்ப நிறைய நிறைய ஆளுங்க வருவாங்க.
ஏப்ரல் மே ஏப்ரல் மேல ஃபுல்லா இருக்கும்.
ஆனா இப்ப இப்படி ஒரு தலை அப்படின்னு
எப்படி?
ஸ்கூல்லாம் லீவ் விடுவாங்கல்ல அந்த டைம்.
ஆமா ஆமா. ஆக்சுவலா நார்மலாவே ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் லீவ் இருந்தாவே கூட்டம் அதிகமா இருக்கும்.
எதுனா ஃபேமஸ்?
நீங்க எப்படி சுத்தி பார்க்கறது கேக்குறீங்களா, சாப்பிட்றது கேக்குறீங்களா?
சாப்பிட்றதுக்கு
சாப்பிட்றது சாக்லேட் இந்த மாதிரி இது எல்லாமே இங்க கொடைக்கானல் ஃபேமஸ் தான்.
ஃப்ரூட்ஸ்ல
ஃப்ரூட்ஸ்ல பிளம்ஸ், பேரிக்கா இந்த மாதிரி எல்லாமே.
ஆப்பிள் எதனா ஆப்பிள்லாம் கிடைக்குமாங்க?
ஆப்பிள்ன்றது வந்து எல்லா இடத்துலயும் கிடைக்காது. எல்லாம் சொல்லிக்க வேண்டிய ஊட்டி ஆப்பிள், கொடைக்கானல் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்பிள் வந்து சின்னதாக கிரீன் கலர்ல இருக்கும். எல்லா இடங்களையும் அதிகமா கிடைக்காது. ஆக்சுவலா வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பேரிக்கான்றது தான் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
பேரிக்காய் தான். பேரிக்காய் தான் ஆப்பிள் சொல்லுவாங்க.
ஒரு சிலர் இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆப்பிள்
இருக்கு கொடைக்கானல் ஆப்பிள் இருக்கு, அது வந்து எல்லா இடங்களையும் கிடைக்காது.
இந்த டைம்ல
இப்பதான் பேரிக்காய் பிளம்ஸ் சீசன் இப்பதான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் இவ்வளவு வெஜிடபிள்ஸ் எல்லாமே நிறைய இதாகும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது என்ன பிளேஸ்னா?
Rose garden.
Rose garden. இது என்னது? அது நீங்க பேசல சவுண்டு அப்பதான்.
நல்லா இருக்கு.
ஏதோ ரோஸ் கார்டன் சொல்லிட்டு விட்டுக்கிறாங்க. ரோஸ் கார்டன் எங்க இருக்குன்னு தெரியல. ரோஸ் கார்டன் எங்க இருக்கு?
பூத்தாதான் ரோஸ் எங்கன்னு தெரியலையே.
தைல மரம் தான் இருக்குது சுத்தி.
நம்மளுக்கான பிளேஸ் எங்க இருக்கு?
ஏ அதோ போட்டு இருக்கு பாரு ரோஸ் கார்டன்.
யாரா ஆரகரா?
மாமா அங்க போட்டு இருக்கு பாருங்க ரோஸ் கார்டன். அவ்வளவு தூரம் நடந்து போகணுமா?
அந்த
ரோஸ் கார்டன் அங்க இருக்கு சொல்லுங்க.
மாடு தின்னு எனக்கு தெரியும். நாங்களாம் நாலு இட்லி தானே சாப்பிட்டோம், மூணு இட்லி தானே சாப்பிட்டோம் நாங்க. நீ அஞ்சு இட்லி பத்து இட்லி தின்னு யாருக்கு தெரியும்?
சண்டை போடாதீங்க வாங்க போலாம்.
சோத்துக்கு சண்டை போடுறான்.
ரோஸ் கார்டன் உள்ள போனோம்னா ஐம்பது ரூபா இதுவும் ஒரு ஆளுக்கு. எத்தனை அஞ்சு பேர் வந்திருக்குமா?
மேடம் கேஷ் தானா?
அஞ்சு பேருக்கு எவ்வளவு? இரநூத்தம்பது ரூபா.
இல்ல மேடம்.
உள்ள போக வேண்டியதான். அப்படியே
நான்லாம் டீசெண்டா பாத்து நான் வண்டியெல்லாம் போலாமா?
வண்டியில வண்டியில போத்து தனியா காசு தரணுமா?
அப்படியா? இந்த வண்டியிலடா.
ரோஸ் கார்டன் என்ட்ரிலாம் நல்லாதான் இருக்கு. அந்த சேர்ல உட்காருங்க, நல்லா இருக்கும். போட்டோ இந்த சேர்ல உட்காருங்க, நேரில் இருக்கு. இங்க உட்காருங்க, நல்லா இருக்கு. அப்படியே உட்காந்துன்னு இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
மூணு பேரு. அவன் எங்கடா? டோமர்.
ஆமா, அதுக்கிட்ட சுத்தி பார்க்கணும் நல்லா. சும்மா சும்மா அங்கங்க உட்காந்து போட்டோ கிட்டனா எப்படி? எல்லாத்தையும் சுத்தி பார்க்க. காத்து நல்லா ஜில்லுன்னு வருது.
ஜில்லுன்னு காத்து, ஜன்னல்ல சாத்து. என்ன பார்க்க
பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்களா, உள்ள போக கூடாது. வெயில் நல்லா ம- மதியம் ஒரு பன்னெண்டு மணி ஆகுது, ஆனாலும் குளிருது, ஜில்லுன்னு காத்து இருக்கு.
எப்படி?
நீ முன்னாடி நான் அப்படியே வரேன். போங்க.
மெயின்டெனன்ஸ் மட்டும் தான் உள்ள போகணுமா? கார்டன் மெயின்டெனன்ஸ். இதுல உட்காருங்க, ரோசா பூலாம் பின்னாடி தெரியும். இன்னும் உட்காந்துச்சா
எடுக்கவா?
வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு தூரம் உள்ள போகணும்னு தெரியல.
ம், நல்லா எடிட் பண்ணி அனுப்பு. அப்படியே இரு.
ரொம்ப தூரம் போயினே இருக்குது. போக போக எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு அப்புறம் வரும்போது போட்டோ எடுத்துன்னு வரலாம்.
சும்மா அப்படியே நான் நடந்து வரேன், அப்படியே போகலாம்.
எது எது பெஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்து.
மால எதாவது மத்த ஊர்ல மாடு பிடிக்கிற மாதிரி எதனா எடுத்து வச்சிருந்த.
நீங்க பேசுறது விட இதுல கேட்கும்.
ஆ, எங்க வச்சிருக்கேன்?
மைக் வச்சுக்கிறீங்கல்ல, இங்க மாட்டி வச்சுக்கிறீங்கள,
எங்க யார் மைக்கு? ஓ, எல்லாம் மைக்கா அது? அட பாவிங்களா.
எங்க இருந்து பேசினாலும் கேட்டுனே வரும். ஆன்ல இருக்குதான்னு பாருங்க.
ம்.
ஆன்ல தான் இருக்குது. அப்பனா நீங்க அங்க பேசுனதெல்லாம் கேட்டு இருக்கோம்.
அப்ப எங்க பேசினாலும் கேக்குமா? என்னடா பூ பூன்னு தோகுதா?
ரோஸ் ரோஸ் கார்டன் சொன்னாங்க, ரோசா பூவே அதிகமா காணோம். வெறும் பார்க் மாரி தான் இருக்குது. ரோஸ் ரோஸ் கார்டன் மாரியே தெரியல.
லிசிசு அப்படின்னா லிசிசுனா லெசிசுவா?
இந்த மேல இருக்க ரோஸ் தான் அங்க காஞ்சி போன மாதிரி இருக்குது ரோஸ். இது போய்
கார்டன்ல வந்தா ரோஸ் வந்து காஞ்சி போகாம எப்படி இருக்கும்?
ஏய் அப்படியே கிளைமேட் கொஞ்சம் ஜில்லுன்னு தானே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் இருக்கணும்ல.
ஹைபிஸ்கஸ் ரோசாங்சி
இந்த பாருங்க ரோஸ் கார்டன் சொன்னாங்க, எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது.
மெட்ரோ
அவங்க பாருங்க லேட்டா வராங்க.
purple tiger barber. நான் பேசுறது கேக்குதா?
ஆ வீடியோ ஆன் பண்ணி பார்த்தா நீங்க பேசலாம் கேட்டு இருக்கும்.
பார்த்து நல்லபடியா எடிட் பண்ணி போடு.
செஞ்சுட்டா போச்சு.
ம்.
ஏ நம்ம கையில வேலை இது மாதிரி இருக்குது. கீரை கீரை செடி, கீரை செடி மாதிரி தானே இது.
ஆ தண்டு கீரை செடி மாதிரி தான் இருக்கு.
நம்ம கையில வெளியும்
நான் ஊர்ல இருக்கேன்.
கீரை செடிலாம் இல்லை அது. We both too cool.
என்ன இதுக்கிட்ட கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சா? போட்டோ எடுக்க போறீங்களா? சும்மா சும்மா உக்காந்துட்டு கால் வலி உக்காந்துட்டு போட்டோ எடுக்க போறேன், அதை எடுக்க போறேன்னு ஏதாவது சொல்லுங்க.
எல்லாம் சொல்லி சமாளிக்க வேலை
நானும் போட்டோ எடுக்க போறேன் இப்போ.
நல்லாதான் இருக்கு.
நெக்ஸ்ட் எங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் போல கீழெல்லாம்.
போலாம் போலாம், அப்படியே கீழே போயிட்டு அந்த மலைக்கு என்னென்ன பக்கம் கொஞ்சம் போற மாதிரி இருக்கும், போயிட்டு வந்துடும் வாங்க.
உட்காந்து
அப்புறம் போட்டிங், நம்ம போட்டிங் போகணும்டா.
போலாம்.
கோயம்புத்தூர்லாம் போகணும்னா டைம் ஆகி போடும்டா. இங்கேயே சுத்திட்டு கோயம்புத்தூர் போலான்றியா?
இன்னொரு இன்னொரு டூ ஃபைவ் நம்ம பே பண்ணலாமா?
அப்படியா? அப்ப தேவையில்ல, கோயம்புத்தூர் போயிடும்.
டூ ஃபைவ்னா அன்னைக்கு கிளம்புறோம்ல,
ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, கோயம்புத்தூர் டிராவல் ஆனா பஸ் டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது.
ஊர் சுத்தி
இங்கிருந்து டேரக்ட் சென்னைக்கு
இங்க இருந்து பஸ் போட்டோம், நம்ம வந்த பஸ்ஸே பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய்
ஆ
ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு.
போட்டுருக்கான்.
ஆ
டாக்ஸிக்கு கூட ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும் பஸ்ஸுக்கு.
இங்க எதனா பக்கத்துல எதனா டேம் கீம் எதனா இருக்கா செக் பண்றா.
ம்.
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி,
ஆலியார் டேமுக்கு போலாம் பொள்ளாச்சியில.
ஏதாவது இங்க பக்கத்துல எதனா வேற எதனா இருந்ததுன்னா அதை பார்த்துக்கிட்டு அப்படியே போற மாதிரி பார்ப்போம்.
அப்படியே ட்ரெயினை பிடிச்சிருவாங்க.
எங்க ட்ரிப்பு போனாலும் அத்தை ட்ரிப்பு எங்க போறதுன்னு பிளான் பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு யோசிக்க மாட்றாங்க. அத்தை ட்ரிப்பு எங்க போறது?
ஆமா ஆமா, அடுத்து எங்க போறதுன்னு ஆமா அதை பார்க்கணும்ல. ரெண்டு மூணு நாள்லாம் கொடைக்கானல் இருந்தா வேஸ்ட் இல்ல.
சரி இருங்க, நான் ஆகி போயிட்டு வந்துடுறேன்.
அட சோத்து மூட்டை போய் இறக்கி விட்டுவா, லேடிஸ் பாத்ரூம் இப்போ.
ஓ, இதுக்குதான் சொன்னேன். ஓ மாமா,
அஞ்சு எதனா ஓப்பன்ல இருக்க நேரம்
கண்ணன் வந்து இப்ப இதுல குளிப்பான்,
எது இது இல்லையா?
அதுலதான் கண்ணன் குளிக்க போறான் பாருங்க. தூக்கி போட்டுறேன் கண்ணனை.
நான் தலைகீழா தான் குதிப்பேன்.
சொன்னால அப்படியே போற மாதிரி இருக்கு கீழெல்லாம்.
அது வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும் போல, மேல இருந்து பார்க்கலாம்.
ஒண்ணுமே இருக்காது.
தண்ணியே வரல.
ஒண்ணுமே இருக்காதா?
மழை மேகம்.
ஆமா
பையன் நினைச்சீங்க காஸ்ட்லியா
பாருங்களேன், வியூ வேற லெவல்ல இருக்குது.
யூரின் வருது போயிட்டா
கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கு, அடிக்கடி யூரின் வர மாதிரி இருக்குப்பா.
இந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்ல.
ஆமா
இந்த படிக்கட்டுல இருந்து அருவி வர மாதிரி செட் பண்ணி வச்சுறாங்க போல, ஆனா தண்ணி விடாம வச்சுக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. ஏ பூச்சிடா சொல்றேன்.
பூச்சா?
அவனுக்கு
எர்ரா தூமை பூச்சிட்டு போயினேங்கிற.
அதெல்லாம் ஒண்ணே ஆகாது.
ஏ பெரிய பூச்சா இருக்குடாடி.
அது நீயே
இந்த ரோஸ் நல்லா இதுல.
ம்
அதெல்லாம் பெரிய பேக் பண்ணுங்க வீட்டுக்கு ஏத்துமா.
பேக் கட் பண்ணி கிளைய வச்சுன்னு கிளம்பிடலாம்.
செடியோட நோண்டி ஏத்தம் இல்லாமா? இந்த கிளை வச்சு போய் நட்டாலும் வள வள வளர்ந்துரும்ல அப்படியே.
வேணாம் வேணாம்.
ராங் ரூட்டு இது.
ஆளா விட்டு இருபது நிமிஷம் ஜாலி ஆயிடுச்சு. வாங்க போலாம்.
ஸ்டாமினாவும் காலி ஆயிடுச்சு இதுக்கு.
நடக்கலாமா? வந்து எல்லா டூர்லயும் மறுத்து ஒரு ஒரு நாளுக்கு சுத்தி போய் ஃபுல்லா சரக்கு போடுறது. இங்க ஃபுல்லா சுத்தணும் டயர்ட் ஆயிடுச்சு அவருக்கு. அதுக்குள்ள
ஒன்னும் சுத்தவே ஆரம்பிக்கல இப்பதான்.
ரெண்டாவது பேஜே இப்பதான் வந்துடுறோம்.
டேய் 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 கை புடுறா, அதெல்லாம் ஊந்துருப்பேன்டா.
என்ன சரக்கு போடுமா? ஆஹ் அது கூட
ஆமா, டீ வச்சாதான் கரெக்டா இருக்கும். நம்ம குளிர்ற மாதிரி இருந்தது போட்டுன்னு வந்தேன். இப்ப பார்த்தா வெந்து போகுது. ஐயோ,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அவ்வளவுதான். இது ரோஸ் கார்டன் முடிஞ்சிச்சா?
ஐம்பது ரூபா வாங்கி ஏமாத்திட்டாங்க.
ஏன் பண்ணிட்டேன்? இது பார்க்கு பார்க்குன்னு சொல்லி இருந்தாலும் வச்சு இருந்திருக்கலாம். பார்க்கே கிடையாது. ஆனா பார்க்க போய் ரோஸ் கார்டன் சொல்லிட்டு ஏமாத்திட்டேன்.
போறோம், நாலு முட்டை சாப்பிட்றோம்.
இது புரோட்டீனா?
ஆ புரோட்டீன்
புரோட்டீன்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. புரோட்டீன் திரும்பி ஏற்றணும்.
ம் இல்லைன்னா கறி ஒரு அரை கிலோ இது வாங்கணும். மரக்கறி வாங்கிட்டு வந்து கொளுத்தி இன்ஜின்ல போட்டு தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன வண்டியை ஓரம் கட்டிங்க?
டீ சாப்பிட்றீங்களா? டீ, காஃபி, படாம மேகி, மசாலா மாங்காய், மசாலா பொடி.
அண்ணா ஆ நான் வாட்டர் கிளாஸ்
பொடி போடவா?
யாருடா வேணும் அது?
மசாலா பொரி சாப்பிட்றீங்களா? மசாலா பொரி, மசாலா மாங்காய்.
ரெண்டு வாங்கிக்கோங்க. அதான் ஒன் பை டூவாக போட்டுக்கலாம் எல்லாரும். சோளம் சுட சுட.
என்ன செலவாச்சுன்னு ஐடியா? நூத்தி நாற்பதா?
ரெண்டா?
கத்தி கொஞ்சம் போடுங்க, கத்தி. சூடா இருக்கும் அது. அவங்க எப்பயுமே அதுதானே சூடெல்லாம் பாக்குறது இல்லை.
ரெண்டாவா?
அடுத்தது ஒண்ணு மூணா போட்டு
ஏய், தண்ணி பாட்டில் இருக்குது, தண்ணி கொஞ்சம் இருந்தா.
என்னை விட்டு மாங்காய் சாப்பிடலாமா? தப்பு இல்லை. ஒரு மாங்காய் துள்ள சூடா இருக்குது.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.